ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். அன்பு ஒன்றே அனாதை சேனல்லேருந்து அம்மா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். எங்கள் குட்டி குழந்தைங்க செய்கிற சேட்டையை மட்டும் நீங்கள் பாருங்கள். வீட்டுக்குள்ளே வச்சு சமாளிக்க முடியலன்னு வெளியில் கூட்டிகிட்டு போனால் அங்கே பண்ணுறதை பாருங்கள். எவ்வளோ பெரிய வேலையும் பார்த்துடலாம், ஆனால் குழந்தைங்கள சமாளிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. ஆனால் அவங்க ரொம்ப ஜாலியாக என்ஜாயாக தான் இருக்காங்க பாருங்கள். அவங்கள மாதிரி தான் நம்ம இல்லை.
ஒரு கொய்யாக்கா பறிச்சு கூட அப்ப கையில வச்சுட்டே காமிக்கிறோம்.
கொய்யாக்கா வேணுமா?
கொய்யாக்கா பறிச்சு கொடு.
குட்டி கொய்யாக்காவா?
சாப்பிட்டுக்கிட்டே பாடுறோம்.
இன்னும் பழுக்கலடா செல்லம்.
சும்மா வச்சுக்கோ பார்த்தா. சாப்பிடுறோம்.
சரி பறிச்சு தரேன் இரு.
நான் சாப்பிடுறேன். அங்க ஒன்று இருக்கு.
பழமாக இருந்தால் தான்டா அழகாக இருக்கும். ஆ
அங்க சும்மா சாப்பிடுறேன்.
பாரு எவ்வளோ காய் இருக்குது. ஆ
ஏய், காது வர வைக்கிற பாருங்க.
அமைதியாரு. ஏய், உன்னை உட்காந்து ஊஞ்சல் ஆட சொன்னா நீ என்ன பண்ணுற?
இந்த ஊஞ்சல் ஆடுறேன். இதுல யாரையும் உட்கார முடியல.
இது மாதிரி இவங்க ரெண்டு பேரும் எப்படி உட்காந்துருக்காங்கன்னு நல்லா உட்காந்துக்கோ.
இது இவங்க ஏறல.
சுஜி என்ன தூங்கிட்ட? சுஜி தூங்கிட்டியா?
சும்மா ஒரு கொய்யாக்காவை பறிச்சு கொடுத்துட்டா. நான் எங்க வந்துக்கிறேன்?
இந்த பறிச்சு தரேன், பெரிய காயா எடுத்து தரேன்.
சும்மா
மேலே ஏறி பறிக்கணும்டா.
நான் அங்க உட்காந்துறேன்.
ஏய் ஏன் கத்துற?
கொஞ்சம் பெரியதா இருக்கு பாரு.
ம்.
கொஞ்சம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. நன்றி, வணக்கம்.